ஹாய் திருநெல்வேலி மக்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம திருநெல்வேலியில் வஉசி கிரவுண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எது எடுத்தாலுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸுங்க. ஆமாம், நான் டூ டேஸ் பிஃபோர் தான் போனேன். எனக்கு தெரியாது ஆக்சுவலி, பட் இன்ஸ்டாவில் தான் நான் வீடியோவை பார்த்து போனேன். போய் பார்த்தீங்கன்னா கிச்சன் கிச்சனில் சில்வர் பாத்திரத்தில் இருந்து பெரிய பெரிய பிரியாணி அண்டாவில் இருந்து எதை எடுத்தாலுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸுங்க. ஸோ இரும்பு கடாய், ஆப்பச்சட்டி, தோசைக்கல், அப்புறம் வந்து நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது இரும்பு கடாய், இந்த ஈயச்சட்டி, எதை எடுத்தாலுமே ஜஸ்ட்டு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். ரொம்பவே ஒரு ஹாப்பியான விஷயந்தான். இதோ பாருங்கள், பணியாரக்கல், இரும்பு அடுப்பு, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் திங்ஸு, அப்புறம் பிளாஸ்டிக் கண்டெய்னர், விளக்குமாறு, கிளிப்பு, அப்புறம் நம்ம கார்டனுக்குள்ள ஐட்டம் எல்லாமே, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஜஸ்ட்டு ஒன் சிக்ஸ்டி ருபீ. எதை எடுத்தாலுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தாங்க. ஸோ நான் டூ டேஸ் பிஃபோர் அங்கே போனேன். போயிட்டு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்து தான் நான் போனேன். ஸோ போய் பார்த்தேங்க, எந்த பொருள் எடுத்தாலுமே ஒன் சிக்ஸ்டி. எனக்கு ரியலி அதை நம்பவே முடியலை. அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்று பெரிய பெரிய ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அப்புறம் ஸ்கூல் ஐட்டம்ஸ் இருந்துச்சு, ஸ்கூலுக்குள்ளே ஸ்டேஷ்னரி இருந்துச்சு, எலக்ட்ரிக்ஸ் இருந்துச்சு, எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் இருந்துச்சு, வாட்டர் பாட்டில், டார்ச் லைட்டு, அப்புறம் கிஃப்ட் ஐட்டம் இருந்துச்சு, வாட்டர் பாட்டில்ஸ் இருந்துச்சு, அப்புறம் வந்து நிறைய கண்டெய்னர்ஸ் இருந்துச்சு. ஸோ எல்லாமே நான் அவங்கள்ட்ட அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்தேன், உண்மைக்குமே இது எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். அவங்க ஆமாம் மேடம் ஒன் சிக்ஸ்டி தான், ஒன் சிக்ஸ்டி தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் வந்து எனக்கு அங்கே வாங்குறது எதை வாங்கனே எனக்கு தெரியலைங்க. இது வந்து detox water bottle, silver water bottle, எதை எடுத்தாலுமே ஒன் சிக்ஸ்டி தான்.
ஐயா விசாரிங்க நீங்க ஒருத்தர் ஐநூறுரூவா அதாவது கார் காமிச்சு வரேன்னாரு.
கார்ல காமிச்சிட்டு வரேன்.
ஐநூறுரூவா அப்படியே போங்க. அது இவனுக்கு போலீஸ் காமிச்சிட்டு வரோம்பா, பணம் கம்மி எடுத்துட்டு வரேன் ஏடிஎம்ல அப்படின்னாரு. சரி நம்பிக்கை கொடுத்தாங்க. எஸ்பி ஆஃபீஸர் அவர் அவரே கம்முன்னு அப்படியே போயிட்டாரு. பார்க்கவே தெரியாது நம்மளுக்கு.
நான் சொன்ன வேலை தான் கொடுப்பாரு. நியாயமா இருக்கணும். பணத்தை வந்து எடுத்துக்கிட்டீங்க, பணத்தை வந்து எடுத்துக்கிறீங்க.
ஐயா பணம் யாருக்கு வேணும் ஐயா?